வருமானம் தடைப்பட்டிருக்கு, வருமானமே வராமல் இருக்குது, மிக குறைவான வருமானம் தான் வருது அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் ஜாதக கட்டத்தில் ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடத்தை பாருங்கள். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வருமானத்தை, தனத்தை சொல்லக்கூடிய இடம். அதாவது செல்வம் உங்களுக்கு, தனம் உங்ககிட்ட எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறது. ரெண்டாம் இடம் இன்னும் குடும்பம், வாக்கு, இந்த மாதிரி எல்லா இதுக்கும் நம்ம நிறைய காரகத்துவங்கள் வந்து நம்ம எடுக்க முடியும். இருந்தாலும் தனம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம் தான். ஆறாம் இடம் அப்படிங்கிறது வேலை. ஆறாம் இடம் பொதுவாக வந்து ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது மோசமான மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொன்னால் கூட அங்கே எந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய வேலையை பற்றி நம்ம சொல்லிட முடியும். பத்தாம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில், அதாவது எந்த தொழில் உங்களுக்கு அமையும், உங்களுடைய லக்கணத்துக்கு சம்பந்தப்பட்ட தொழில் என்ன தொழில் அப்படிங்கிறத பத்தாம் பாவகம் உங்களுக்கு லக்கணத்துக்கு பத்தாம் பாவகமாக எந்த கிரகம் இருக்கணும் அப்படிங்கிறதும் இப்போ எந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் நம்ம வருமானத்தை பற்றி சொல்லிடலாம். அப்போ இந்த ரெண்டு ஆறு பத்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. இதனுடைய ஃபுல் வீடியோ நம்மளுடைய சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு வீடியோவும் கிடைக்கும், பாருங்கள்.